வணக்கம். நம்ம aanmeegam tamil Y T YouTube சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த மார்கழி மாதம் முழுவதுமே வீட்டின் மகாலட்சுமிகளாக வலம் வரும் பெண்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஐந்து விஷயங்கள். இந்த விஷயங்களை மாதம் முழுவதும் செய்தாலே போதும், பண வரவிற்கு எப்பொழுதுமே பஞ்சமே இருக்காது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்க மிஸ்ஸே பண்ணாம பாத்திரலாம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். மாதங்களில் மிக சிறந்த மாதம் அப்படின்னு சொன்னாலே அது மார்கழி மாதம்தான். இத கிருஷ்ண பகவானும் பகவத்கீதையில மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெரும்பாலுமே பார்த்தோன்னா மார்கழி மாதம் பெருமாள், அது மட்டுமல்ல மகாலட்சுமி தாயாரை வழிபடுவதற்கு ரொம்பவே உகந்த மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்கு. இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தில் வீட்டின் மகாலட்சுமிகளாக வலம் வரும் பெண்கள் என்னென்ன செய்தால் மனதில் நினைத்தது அனைத்தும் கைகூடும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாதத்தில் முதல் வேலை அப்படின்னு சொல்லப்படுகிறது காலையில் எழுந்து அதிகாலையில குளித்து விட்டு வாசலில் அழகாக கோலம் போட்டு, அதுவும் பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு பசும் சாணத்தால் சாணம் பிடித்து வைத்து அதன் மேல பரங்கி பூ வைப்பது அப்படின்னு முன்னோர்கள் தொன்று தொட்டு செய்து வரும் பழக்கம். இப்போ நேரமின்மை காரணத்தினால சில பேர் இதை செய்யறதில்ல. ஆனால் மீண்டும் அதை செய்ய ஆரம்பிக்கலாம். நம் வாழ்வில் செல்வ செழிப்பிற்கு பஞ்சமே இருக்காத வண்ணம் அனைத்தையும் மாற்றியமைக்கலாம். காலையில எழுந்து அழகா குளிச்சுட்டு கோலம் போட்டு பசு சாணம் பிடித்து பரங்கி பூ கிடைக்கவில்லை அப்படின்னா செம்பருத்தி பூவை வைத்து கோலத்தை அழகா அலங்காரம் பண்ணிட்டு வாசலின் இருபுறமும் சுத்தமான நெய் விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம். இந்த விஷயத்த தினம்தோறுமே மார்கழி மாதம் முழுவதுமே கடைபிடிப்பது அப்படிங்கிறது நம்ம நினைத்த காரியம் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா கோலம் போட்டு நிலைவாசலை அழகா அலங்காரம் பண்ண பிறகு பூஜை அறைக்கு சென்று அங்கு இருக்கும் சுவாமி படங்களுக்கெல்லாம் மலர்கள் வைத்து தீபம் ஏற்றி வழிபடலாம். பூஜை அறையிலுமே ஒரு மஞ்சள் பொடியை வைத்து மஞ்சள் பிள்ளையார் பிடித்து அந்த மஞ்சள் பிள்ளையாரை ஒரு வெற்றிலைக்கு மேல் வைத்து குங்கும பொட்டு வைத்து மஞ்சள் பிள்ளையாரை மனதார வேண்டிக்கணும். நம்ம வாழ்வில் எப்பொழுதுமே பண வரவுக்கு பஞ்சமே வரக்கூடாது அப்படின்னு மனசார பிள்ளையாரை வேண்டிக்கிட்டு தோப்புக்கரணம் போட்டு அந்த நாளை துவங்கலாம். இந்த மார்கழி மாதம் முழுவதுமே கோயிலுக்கு செல்வதை வழக்கமாக வைத்துக் கொள்ளலாம். தினமுமே போக முடியாதவர்களாகது தினமுமே மார்கழி மாதம் முழுவதுமே அதிகாலை பூஜை எல்லா கோயில்களிலுமே தனுர் பூஜை அப்படின்னு செய்வாங்க. அந்த பூஜையில கலந்து கொண்டு ஏதாவது ஒரு சின்ன அபிஷேகமோ ஆராதனைக்கு பணம் கட்டி அந்த அபிஷேகத்தை செய்வதற்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்திக்கணும். முப்பது நாளும் செய்ய முடியவில்லை என்றாலும் நமக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போ அந்த அதிகாலை பூஜையில கலந்து கொள்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம் வாழ்வில் உண்டு பண்ணும். அடுத்த விஷயமா பார்த்தோம்னா, இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அதிகாலை நம்ம வீட்டுல விளக்கேற்றி தீபமேற்றி வழிபடும் பொழுது திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி முதலிய பாடல்களை ஒலிக்க செய்வது, முடிந்தால் நாமும் அதோடு சேர்ந்து பாடுவது அப்படிங்கிறத மிக சிறந்த ஒரு வாய்ப்பா கருதி அதை செய்யலாம். அதிகாலை எழுந்து நீராடி பூஜை செய்வது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம் வாழ்வில் உண்டு பண்ணும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அடுத்த விஷயமா பார்த்தோம்னா, இந்த மாதம் முழுவதும் தானம் செய்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சிறந்த விஷயமா பார்க்கப்படுது. தேவைப்படுபவர்களுக்கு என்னென்ன தானம் நம்மளால் செய்ய முடியுமோ அது அன்னதானமாக இருக்கட்டும், வஸ்திர தானமாக இருக்கட்டும், அல்லது பொருள் தேவைப்படுபவர்களுக்கு எந்த பொருளாக இருக்காலும் அதை வாங்கி கொடுத்து அவர்களின் முகத்தில் சந்தோஷத்தை பார்ப்பது அப்படிங்கிறது மிக சிறந்த ஒரு வெற்றியை நம் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும். வருடம் முழுவதும் பண வரவிற்கு பஞ்சமே இருக்காது. இந்த மாதிரி செயல்கள் அந்த வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் செய்வதினால் இந்த விஷயங்களை கடைபிடித்து மார்கழி மாதம் முழுவதுமே இதை கடைபிடித்து நம் வீட்டில் வற்றாத செல்வத்தை பெற்று வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நம்ம ஆன்மீகம் தமிழ் வைட்டி யூடியூப் சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.